ஓம் வரசித்தி விநாயகரே சரணம். Yosippom Nalamai Vazha. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செஞ்சால் சிறப்பாக செய்யலாம்.
இன்னைக்கு வீடியோவில் கோவிந்த நாமாவளியை எப்படி உச்சரிக்கணும் என்பதை பற்றி பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் மொழியில் இருக்கிற தேவாரம், திருவாசகம், திருப்பாவை எல்லாத்தையும் வேற்றுமொழிக்காரங்க விரும்பி படிக்கிறாங்க. அதே மாதிரி நாமளும் கோவிந்த நாமாவளியை விரும்பி படிக்கிறோம். பொதுவாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி எல்லாத்துலேயும் க, ச, ட, த, ப இவைகள்லாம் நாலு நாலு எழுத்துக்கள் உள்ளன. ஆனால் தமிழில் மாத்திரம் க, ச, ட, த, ப எல்லாம் ஒரு எழுத்து மாத்திரமே இருக்குது. அதனால நம்ம வேற்று மொழியை உச்சரிக்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி கோவிந்தநாமாவளியை உச்சரிக்கும் போது கூட சிரமமாக இருக்கும். கா இடத்துல க, க இடத்துல க, அந்த மாதிரி தவறுதலாக உச்சரிக்கிறோம். அந்த மாதிரி தவறுதலாக உச்சரிக்காமல் நாம் கரெக்டாக உச்சரிக்கிறதுக்கு நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் தவறாக உச்சரிக்கிறதெல்லாம் கேட்டேன். அதனால சரி நாம் கரெக்டாக எப்படி உச்சரிக்கணும்னு சொன்னாக்கா எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். உதாரணமாக கோவிந்த நாமாவளியில் வஜ்ர மகுட தர அப்படின்னு சொல்கிறோம். அது தப்பு. வஜ்ர மகுட தர அப்படி உச்சரிக்கணும். அதே மாதிரி தசமுக மர்த்தன அப்படிங்கிறாங்க, அது தவறு.
தசமுக மர்தன
அப்படி உச்சரிக்கணும். பௌத்த கல்கி தர அப்படி சொல்கிறாங்க, அது மாதிரி சொல்லக்கூடாது. பௌத்த கல்கி தர அப்படி உச்சரிக்கணும். ஸ்ரீமுத்ராங்கித்தனை சொல்கிறாங்க, அந்த மாதிரி உச்சரிக்கக்கூடாது.
ஸ்ரீமுத்ராங்கித.
இது நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் இல்லாமல் கரெக்டாக உச்சரிக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். கொஞ்சம் பார்த்து பார்ட்டாக சொல்லித்தரேன், அப்போவே உங்களுக்கு நல்லா புரியும். அதே மாதிரி உச்சரிக்கலாம்.
கோவிந்த நாமாவளியை கரெக்டாக உச்சரித்து கடவுளோட அனுகிரகத்தை பெறுங்க.
பார்ட்டு பார்ட்டாக வீடியோவில் சொல்லித்தரேன், எல்லாத்தையும் கவனமாக கேளுங்க. அதே மாதிரி உச்சரிக்க பழகிக்குங்க. வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
முதல்ல நாலு எழுத்துக்கள் உள்ள க, ச, ட, த, ப பார்த்துட்டு அப்புறம் கோவிந்த நாமாவளியை பார்க்கலாம். முதல் காவை சாதாரணமாக உச்சரிக்கணும், ரெண்டாவது காவை அழுத்தமாக உச்சரிக்கணும், மூணாவது மெலிசாக உச்சரிக்கணும், நாலாவது இன்னும் கொஞ்சம் மெலிசாக உச்சரிக்கணும். இந்த மாதிரி தான் மீதி எழுத்துக்களையும் உச்சரிக்கணும். க, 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 ங, க, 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 ஞ, ச, ச, ஜ, ஜ, ஞ, ச, ச, ஜ, ஜ, ஞ, ச, ச, ஒன் டூ போட்டிருக்கோம்ல, அது போடாததை ச அப்படின்னு உச்சரிங்க. ட ட ட ட ந ட ட ட ட ந த த த த ந த த த த ந ப ப ப ப ம ப ப ப ப ம. புரியலன்னு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்புக்கு மேலே கேளுங்க, நல்லா புரியும். க க க க ங ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ந த த த த ந ப ப ப ப ம. இந்த எழுத்துக்களை எல்லாம் நல்லா உச்சரிக்க பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா கோவிந்த நாமாவளியை ஈஸியாக உச்சரிக்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி கோவிந்த நாமாவளி. ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா, பக்தவத்சலா கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, நித்ய நிர்மலா கோவிந்தா, நித்ய நிர்மலா கோவிந்தா, நீலமேகசியாமா கோவிந்தா, நீலமேகசியாமா கோவிந்தா, புராண புருஷா கோவிந்தா, புராண புருஷா கோவிந்தா, புண்டரீகாட்சா கோவிந்தா, புண்டரீகாட்சா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா. இதையே நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்து எழுதிக்கிங்க. இப்போ இந்த கோவிந்த நாமாவளியை ராகமாக பாடலாம். ஸ்ரீ ஸ்ரீனிவாச கோவிந்த, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்த, பக்தவத்சல கோவிந்த, பாகவத பிரிய கோவிந்த, நித்ய நிர்மல கோவிந்த, நீலமேக சியாமா கோவிந்த, புராண புருஷ கோவிந்த, புண்டரீகாட்ச கோவிந்த, கோவிந்த ஹரி கோவிந்த, கோகுலநந்தன கோவிந்த, கோவிந்த ஹரி கோவிந்த, கோகுலநந்தன கோவிந்தா. இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு கோவிந்த நாமாவளி ரெண்டாவது பாகத்தை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகப்படும். வணக்கம்.